அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு ஏப்ரல் மாத பலன்கள், ஏப்ரல் மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசி, மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மகரம், உங்கள் ராசிநாதன் சனி மூணாம் இடத்துல மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் அஞ்சு கிரகங்கள் மூணாம் இடத்துல இருக்காங்க. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆவார். ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். பதிமூணாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். பதினாலாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு பெரிய ஒரு தலைவலி உங்களை விட்டு விலக போகுது உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, மன உளைச்சல், சரியாக தூக்கம் இல்லை, உச்சகட்டமான கடன் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இப்படி தான் போயிட்டு இருந்தது. இது எல்லாமே அடியோட மாறப்போகுது. இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து பாருங்க, உங்களுக்கு அடியோட பிரச்சனைகள்லாம் விலக போகுது. என்ன காரணம்னா மார்ச் இருபத்தொம்போதே உங்களுக்கு சனி பயிற்சி நடந்தனால இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப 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 நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. சனி உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காரு, வெற்றி ஸ்தானத்தில் இருக்காரு, உபஜய ஸ்தானத்தில் இருக்காரு. ராசிநாதனே சனி, அவரே மூணாம் இடத்துல இருக்கார். துன்பங்கள், கஷ்டங்கள், கண்டங்கள், துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் உங்களை விட்டு பஞ்சா பறந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அடியெடுத்து வைக்க போறீங்க. புதுசா இனிமேல் தாங்க நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அதனால் ஏழரை வருஷம் எட்டு வருஷமெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் விரயம்தான், எல்லாம் நஷ்டம்தான். ஒரு என்ன வாழ்ந்தீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா ஏழரை எட்டு வருஷம் நம்ம வாழ்க்கை வீணா போச்சுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க. எதுவுமே நல்லது நடக்க கிடையாது, எல்லாம் அடிமேல அடி விழுந்துருச்சு. நஷ்டம், விரயங்கள், நம்பிக்கை துரோகங்கள், முதுகுல குத்துனது, கூட இருந்தே குழி பறிச்சது, பணப்பிரச்சனை வந்திருக்கும். மனுஷங்கன்னா யாரு, பணம்னா என்ன, கூட சுற்றி இருக்கவங்க யாரு, நண்பர்கள்னா யாரு, எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்தது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பாடம் தான். இனி வந்து வரக்கூடிய காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் பாருங்க, சனி மூணாம் இடத்துல இருக்கார், சுக்கிரனோடு இருக்கார், புதனோடு இருக்காரு, உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியோடு இருக்காரு. இதெல்லாமே ஒரு அமைப்பு தான், நல்ல ஒரு அமைப்புங்க. உங்க ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரனோட திரிகோணாதிபதிகளோட தொடர்பே வருது. லக்ன சுபர்களோட தொடர்பு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால எதை தொட்டாலும் வெற்றி தான், தோல்வியே கிடையாதுங்க இந்த மாதம் மகர ராசி. கிட்டத்தட்ட பாருங்க, ஆரம்ப பகுதியில் அஞ்சு கிரகம் அங்கே இருக்கும். பதினாலாம் தேதி தான் சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த மாதம். நினைச்சது சாதிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். என்னென்னலாம் நினைச்சீங்களோ, நடக்காம இருந்ததோ எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் நடக்கும். அருமையான மாதம் அந்த மாதம், சரிங்களா? பணம் வரும். முக்கியமாக சொல்லப்போனால் ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்காரு, குருவும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறனால, சுக்கிரனும் மூணாம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறனால, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தானத்தெல்லாம் பார்க்கறதுனால கண்டிப்பாக பணம் வரும். அந்த மாதம் பணம் வரக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும், பயன்படுத்திக்கிங்க. ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம்.
உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, குரு அஞ்சாம் இடத்துல இருக்கார். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க, மாத்திரை மருந்து, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்திருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் இந்த மாதம் கிடைக்கும். நல்லா இருக்கு இந்த மாதம். சரிங்களா? குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க, தடங்களாக இருந்தது, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, ஏதோ ஒன்று தடங்கள் பண்ணிச்சுங்க சார் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். பூர்வீக சொத்து கைக்கு வரும், முன்னோர்களோட சொத்து கைக்கு வரும். ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்காங்க. குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. புத்திர பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பி கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைச்சிரும். அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு, சந்தேகமே கிடையாது. முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஒரு நாலாம் இடத்துல உச்சமாக இருக்காரு. அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பெருசாக சோதனை கொடுத்துட மாட்டார் அவர். சரிங்களா? எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு அந்த மாதிரிலாம் கொடுக்க கொடுத்துட மாட்டார். அவர் வந்து பத்தாம் இடத்தோட தொடர்புல இருக்கிறதுனால ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களோட சில பழக்க வழக்கம் கிடைக்கிறது. அரசாங்க வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு டக்குன்னு அப்படி நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர்னு உங்களுக்கு உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் ஜாதகத்தில் சூரியனோட நிலைமை, சிம்மம், சிம்ம ராசி இதெல்லாம் வச்சு பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். ஆனால் இப்போ பொது பலனாக பார்க்கும்போது எட்டாம் அதிபதி சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறனால பெரிய கஷ்டங்களெல்லாம் பெருசாக வந்துடாதுங்க உங்களுக்கு, பயப்படாதீங்க. சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருக்கார், சுக்கிரனோட இருக்கார், பயப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி முடிச்சிட்டீங்க, இனி வந்து நல்லது நடக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க, பயன்படு பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நாலாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. சரிங்களா? வண்டி வாகனத்தில் கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி வேற உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார், நாலாம் அதிபதி நீச்சமாக இருக்கார். அப்போ வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது சின்ன சின்னது தான், பெருசாக பாதிப்பு வராது. சரிங்களா? கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுறதுக்கான முயற்சி, வண்டி வாங்குறதுக்காக முயற்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் கேது இருந்து குரு பார்வை இருக்கிறனால தந்தைக்கோட ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். தந்தையோட பூர்வீ சொத்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கைக்கு வரும். அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் பயணம் நினச்ச ஊருக்கு போகிறது, இஷ்டப்பட்ட ஒரு டூர் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, இதுக்கெல்லாமே உங்களுக்கு பெருசாக தடங்கள் வராது. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்காக மாணவர்கள் வந்து அப்ராட் போகிறது, உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறது, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்குறதும் உங்கள் ராசிக்கு வந்து குரு பார்க்குறதும் பெரிய கஷ்டங்கள் சோதனையெல்லாம் வராதுங்க. பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏழரை சனியை விட்டு விலகிறதுனால நல்ல விஷயங்கள், மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் கம்மியாகி ஒரு நல்ல ஒரு மாதமாக அடியெடுத்து வைக்க போகிறீங்க இந்த ஏப்ரல் மாதம். சரிங்களா? ஒரு அருமையான மாதம்னு சொல்லிடலாம். அந்த மாதம் குருவோட பார்வையில் உங்களுக்கு பக்காவாக இருக்குது. குரு உங்கள் ராசி பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதனோட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதி சேர்ந்திருக்கிறதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு காமிக்குது. அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கும், பணப்பிரச்சனை விலகும், நண்பர்களுக்கு உங்களுக்கு இருந்த அந்த வாக்குவாதங்களாம் விலகும், குடும்ப பிரச்சனை விலகும், கணவன் மனைவிகள் இருந்த கருத்து வேறுபாடு விலகும். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சரிங்களா? இனிமேல் உங்களுக்கு அந்த நம்பிக்கை துரோகம், இந்த சுற்றி இருக்கவங்களால வந்த சூழ்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு இருக்காது. எதிரி தொல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. வாழ்க்கையில் அதெல்லாம் சம்பவங்களால் இனி வராது. சரிங்களா? நல்ல ஒரு வாழ்க்கையை அடியெடுத்து வைக்க போகிறாங்க எல்லா மகர ராசிக்காரங்களும். உத்தராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இந்த மாதம் ரொம்ப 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 நல்லா இருக்க போறீங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கங்க. ஒரு சிறப்பான மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பொதுவான பலன். ஏப்ரல் மாத ராசி பலன் பார்த்தோம். இது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான், பொதுவான பலன் தான் பார்த்தோம். சரிங்களா? அதாவது ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரங்கிறது மைண்டு, எண்ணம், புத்தி, சிந்தனை. என்ன யோசிக்க என்ன யோசிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்கள் விருப்பம் என்ன, உங்கள் ஆசை என்ன, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். உடலை குறிக்கிற கிரகம் சந்திரன். ஆனால் லக்னம்ங்கிறது வேற. லக்னம்ங்கிறது விதி, கொடுப்பனை. இந்த பிறவியில் என்னென்ன அனுபவிக்கணும், என்னென்ன நல்லது கெட்டது பார்க்கணும், கர்மா என்ன, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இது எல்லாமே அவங்க அவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும். சரிங்களா? எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கர்மாவை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி. எல்லாத்துக்கும் திறமை இருக்குன்னு சொல்லிட முடியாது, திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. திரை திறமை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது. திறமை இல்லாதவங்க, அறிவு இல்லாதவங்க தோக்கிறதும் கிடையாது. அதுதான் நேரம் காலங்கிறது. திறமை இருக்கிறவங்க தோத்து போவாங்க, திறமை இல்லாதவங்க ஜெயிப்பாங்க. அதுதான் நேரம் காலம். இது வந்து ஜனன ஜாதகத்துல லக்னத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். என்ன லக்னம், லக்னாதிபதியோட வலு என்ன. இப்போ லக்னாதிபதி வலுத்துட்டா ஜாதகர் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். லக்னாதிபதி தான் ஜாதகர். அவரோட விதி, அவரோட கொடுப்பனை என்ன, அந்த கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவிட்டி ஜாதகர் வந்து முழுசாக அனுபவிக்கிறாரா, இல்லை யோகங்களை அனுபவிக்க முடியாதா, இது எல்லாமே லக்னாதிபதி நிலைமை வச்சு, லக்னம் லக்னாதிபதி நிலைமையை வச்சு தான் சொல்ல முடியும். ராசிங்கிறது மைண்டு, ஜாதகரோட மைண்ட் எப்படி இருக்கு, அவரோட மைண்ட் எப்படி இருக்கு, நல்ல சிந்தனைகள் இருக்கா, கெட்ட சிந்தனைகள் இருக்கா, மனக்குழப்ப அவர் அடிக்கடி மனக்குழப்பம் அவருக்கு வருமா, சைக்காட்டிக் ப்ராப்ளம் வருமா, மன ரீதியான பாதிப்பு வருமா, இல்லை மைண்ட் ஸ்டெடியான ஆளா, தெளிவான ஆளா, இதெல்லாமே சந்திரன் வச்சு சொல்ல முடியும். அவன் உடல் அமைப்பு எப்படி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு சொல்கிறோம். அப்போ லக்னம்ங்கிறது உயிருங்க. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் வந்து வாழ முடியுது. அப்போ லக்னாதிபதி முக்கியம், ராசி அதிபதி முக்கியம். முக்கியமாக சொல்ல போனால் நடக்கக்கூடிய தசாபுத்தி முக்கியம். தசாபுத்தி ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே கிரகங்கள் தான், நவகிரகங்கள்ல தான். நவகிரகங்கள்ல அந்த ஒன்பது கிரகங்கள்ல பிறக்கும் போது ஜனன ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பொசிஷன்ல இருக்கு, இப்போ என்ன கிரகத்தோட தசாபுத்தி நடக்குது, ஜாதகரோட வயசு என்ன, என்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, இது ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமா சொல்ல முடியும். வீடு வாகனம் வாங்க முடியுமா, நிலம் வாங்க முடியுமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், படிப்பு பிரேக் ஆகுமா, இல்லை உயர்கல்வி படிக்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை அப்ராட் போய் செட்டில் ஆகலாமா, இல்லை கடைசி வரைக்கும் உள்நாட்டில் தான் செட்டில் ஆக முடியுமா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால தான் ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் தான் சில விஷயங்கள் துல்லியமான பலன் நம்ம பார்த்து கணிக்க முடியும், துல்லியமான பலன் சொல்ல முடியும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார பலன் ஏப்ரல் மாத பலன் பார்த்தோம். இப்போ வந்து இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக தெரிஞ்சிடும். இப்போ கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இல்லைன்னா முழுமையான பலன் அனுபவிக்க முடியாது. கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். ரெண்டு மேட்ச் பண்ணாதான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, உங்கள் விதி என்ன, கொடுப்பனை என்ன, தலையெழுத்து என்ன, என்ன அமைப்பில் இருக்குது, இதெல்லாமே அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். சேனல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.